அன்பு நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் முத்துக்குமரன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூலை மாதத்தில் வரக்கூடிய நாட்களில் காதல் மற்றும் திருமண பாக்கியம் உள்ள ராசிகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த வாட்டி இந்த வாட்டி பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அந்த சூரியன், குரு, புதன் எல்லாமே மிதுன ராசியில் இருக்கிறதுனாலையும், புதன் இப்போ வந்து தற்சமயம் வக்கரமடைந்து கடகராசியில் இருக்கிறார். அதனாலையும் இந்த செவ்வாய் கேது சேர்ந்து சிம்மராசியில் இருக்கிறாங்க. அதனாலையும் கூட சில சக்ஸஸ் வாய்ப்புகள் இருக்குது. ரிஷபராசியில் சுக்கிரன் இருக்கார். அதனால் இந்த காதல் திருமணம்லாம் கூட ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ என்னென்ன ராசிக்கு என்னென்ன யோகம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் பார்த்தோம்னா முதல்ல நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மேசராசி நம்ம எடுத்துக்கலாம். புதன் மற்றும் குரு இவரும் நல்ல கோணத்தில் இருப்பதால் காதலில் புதிய தொடக்கம் அல்லது பழைய காதல் மீண்டும் உயிர் பெறும். திருமண பாக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குடும்பத்தினால் சம்மதமான நல்ல மனப்பான்மையுடன் திருமண முடிவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்தது மிதுன ராசி எடுத்துட்டோம் அப்படின்னா குரு நேரடி அமைப்பில் உங்கள் ராசியில் இருக்கிறதுனால கண்டிப்பாக காதல் மலர் மலர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. புதிய உறவுகள்லாம் உங்களுக்கு உருவாகும். திருமணத்தை பொறுத்தவரை திருமண பேச்சுவார்த்தைகள் விரைவில் முடிவிற்கு வரும். குடும்ப ஒப்புதல் கிடைக்கும் உங்களுக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா சிம்மராசி. செவ்வாய் கேது சேர்க்கை காதல் வாழ்க்கையில் ஆழமான உணர்வுகளை தூண்டும். ஏற்கனவே இருக்கிற காதல் பிரச்சனைகளில் உங்களுக்கு அந்த காதல் வந்து இன்னும் டீப்பாக ஆகும். அது பழைய காதல் இருந்துச்சுன்னா அதோட வாய்ப்பு சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சனி பார்க்கறதுனால ஏற்கனவே தடையில் இருந்த திருமண முயற்சிகள் இப்போது கொஞ்சம் சீராகிறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்கும். கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும், ஆனால் இப்போ பிரச்சனைகள் இருந்து சீராகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அடுத்தது தனுசு ராசியை பார்த்தோம்னா குருவின் பார்வையால் நல்ல உறவு நலமாகும். ஏன்னா இங்கே மிதுன ராசியில் உட்காந்து உங்கள் தனுசு ராசியை அவர் பார்க்குறாருல, அதனால் அந்த பார்வையால் உங்கள் காதல் வந்து உறவு நலமாகிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ஒரு தன்னம்பிக்கையோட காதலை வெளிப்படுத்தலாம். இது வந்து காதலை வெளிப்படுத்துறதுக்குரிய அருமையான டைம்னு சொல்லலாம். அதுமாதிரி திருமணமும் உங்களுக்கு இப்போ கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு நல்ல அலையன்ஸ் உங்களுக்கு அமைஞ்சு கண்டிப்பாக திருமணம் நடக்கிறதுக்கு அருமையான நேரம் இது இப்போ தனுசு ராசிக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா கும்பராசி நம்ம எடுத்துக்கலாம். சனி உச்சமாக உங்கள் ராசியில் இருக்கிறதுனால பழுதுபட்ட உறவுகள் சரியாகும். அது ஏற்கனவே பிரச்சனையாகி கல்யாணம் ஆகி ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனையும் ஓரளவுக்கு உங்களுக்கு சரியாகும். அதுமாதிரி திருமணங்கள் வந்து உங்களுடைய ஃப்ரெண்டு மூலமாகவோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலமாக நடக்கிறதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதனால் திடீர் திருமணம்லாம் கூட முடிவாகிறதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்பு இருக்குது.
ஆமாம், ரிஷபராசியை பற்றி பார்க்கலாம். ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து அவர் ராசிலே இருக்கிறதுனால அவங்க அவங்களுக்கு சுக்கிரன் வந்து ரிஷபராசிலே இருக்கிறதுனால பழைய காதல்கள் உறவுகள் மீண்டும் மலரும். திருமணம் வரைக்கும் பயணிக்க வாய்ப்பு கண்டிப்பாக உண்டாகும். புதிய காதலும் தோன்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி திருமண பா யோகங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கிறதுக்கெலாம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கா களத்திரக்காரனே உங்களுடைய ராசியிலே இருக்கிறார். அவர் உங்கள் ராசிநாதன் வேறு. அவர் உங்கள் ராசியிலே இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கும் சக்ஸஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து விருச்சிக ராசியை பற்றி பார்ப்போம். விருச்சிக ராசியை பற்றி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் இந்த சுக்கிரனுடைய பார்வையால் கண்டிப்பாக திருமண பாக்கியங்கள்லாம் நிறையா நட நடக்கிறதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. காதல் உறவுகள்லாம் கண்டிப்பாக மேலோங்கும் உங்களுக்கு. அதுவும் நல்லா சக்ஸஸ் ஆகிறதுக்கெலாம் நிறைய வாய்ப்புகள்லாம் இருக்குது.
கடகம், துலாம் போன்ற ராசிகளுக்கு இந்த மாதம் கொஞ்சம் சுமாரான காலம்தான். பெரிய முடிவுகள்லாம் எடுக்கிறதெல்லாம் தவிர்த்திடலாம்.
மீனராசிக்கு ஓரளவுக்கு பிரச்சனை இல்லை, இருந்தாலும் அந்த அளவுக்கு ஒரு நல்லா இருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. மகர ராசிக்கு வந்து சந்தேகங்கள் இதெல்லாம் கொஞ்சம் ஏற்படுறதுக்குலாம் நிறைய வாய்ப்பு இருக்குது. நெருக்கமாக இருந்தவங்க கூட பிரி பிரிஞ்சு போகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த ராசிகளுக்கெல்லாம் கொஞ்சம் நேரம் சரியில்லை. அது மாதிரி சந்திரன் எந்த ராசிக்குள்ளே நுழையிறானோ அதை பொறுத்து கூட சில தினங்களில் வந்து உங்களுக்கு யோகம் ஏற்படும். அது மாதிரி ராகு கேது பார்வைங்கிறது சிக்கல் தரலாம். உங்கள் திருமண பாக்கியத்துலேயோ காதல்லையோ சிக்கல் தரலாம். இருந்தாலும் அந்த பார்வை இல்லாத ராசிகளுக்கு சிறந்த காலம்னு நம்ம ஓரளவுக்கு பொதுவாக எடுத்துக்கலாம். இது மாதிரி கடகம் துலாம் ராசிகளுக்கு இந்த மாதம் கொஞ்சம் சுமாரான காலம் தான் அது. அதனால் ஒன்றும் பயப்பட வேண்டாம். இந்த மாதிரி நம்ம வந்து பரிகாரம் வேண்டியது, சுவாமி வழிபாடு வச்சுக்க வேண்டியது. நம்பிக்கையாக இருங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். திருமண பாக்கியங்கள் எல்லாருக்கும் கைகூடும். நன்றி, வணக்கம். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
அடுத்தது இப்போ அந்த அடுத்த வீடியோவில் வந்து அடுத்த ராசிகளுக்கு என்னென்ன வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த வீடியோ பார்த்து கேட்டவங்களுக்கு அனைவருக்கும் நன்றி. இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.